வணக்க நட்புகளே. நட்புகளே, நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதிசாரம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம்.
நட்புகளே, நாம் இன்னைக்கு திருவாழ்மார்பன் திருக்கோயிலில் உள்ள இரண்டாம் பாகத்தை தான் நம்ம பார்க்குறோம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழமையான கோயில் தான் இந்த கோயில். குலசேகர ஆழ்வார் எட்டாம் நூற்றாண்டில் இதை புனரமைப்பு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, நம்மாழ்வார் பிறந்த ஊரும் இதுதான். ஸோ இங்கே இருக்கிற இந்த ஆலயத்தில் இருக்கிற இந்த சிலையோட சிறப்பை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிலையானது ஒன்பது அடி உயரம், கடு சர்க்கரை யோகத்தால் செய்யப்பட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த கடு சர்க்கரை யோகம்னா என்னது? கல்லும் சுண்ணாம்பும் கடுகும் சர்க்கரையும் சேர்த்து செய்த சிலை தான் இந்த சிலை. இதுதான் இங்கே உள்ள ரகசியம். மீண்டும் அடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம் நட்புகளை.